வணக்கம், thanigairajaram மேடம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் veppampattu இடத்துல வந்து இன்றைக்கி ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு இடம் காட்டுறதுக்காக கூப்பிட்டு வந்திருக்கோம். அகைன் மறுபடியும் ஒரு முறை மேடம், சைட்டு வந்து எப்படி மேடம் இருக்குது? இப்போ நீங்கள் வாங்கி இன்றைக்கி ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிங்க, இடம் எப்படி மேடம் இருக்குது?
ரொம்ப திருப்தியாக இருக்குது சார். ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது இந்த மாதிரியெல்லாம் வாங்க முடியுன்றது கனவாக இருந்தது, அது இன்றைக்கி நனவாயிடுச்சு. ஓகேங்களா? இது ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர்லேயே நமக்கு பைபாஸ் வந்திருக்கு, திருப்பதி பைபாஸ் வந்திருக்கு. அஞ்சு கிலோமீட்டர்லேயே இது பரவாயில்ல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம். இதை பற்றி சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, ஏன்னா அவ்வளோ அருமையான இடம். கம்மி விலையில நாளைக்கு நிறைய பெரிய பட்ஜெட் மாதிரி இது இருக்கும் எனக்கு.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி மேடம். நீங்கள் வந்து சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இடமும் வாங்கியிருக்கீங்க, ரெண்டாவது உங்கள் ஒரு ஒரு நாலஞ்சு பேருக்கு, அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரிலேஷனுக்குலாம் சொல்லி விடுறேன்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக சார்.
ரொம்ப நன்றி மேடம். அதெல்லாம் வந்து ஏன்னா இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இடம் வாங்குவாங்க, பத்து சொல்கிறதுக்கு வந்து தயங்குவாங்க. பட் நீங்கள் வந்து
இல்லை இல்லை என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், நான் கண்டிப்பாக இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என் பிரதர்ஸ் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு தான் வரணுன்ற பிளானில் இருக்கேன். நான் வந்து சரி கம்மி பட்ஜெட் தானே, என்ன இருக்க போகுது பார்ப்போன்ற மாதிரி போட்டுட்டு வாங்கியாச்சு.
கண்
ஓகேங்களா? இப்போ நான் பண் நான் அடைஞ்ச பலன் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய ரிலேட்டிவ்ஸ் கூட அடையட்டும்ன்ட்டு நான் ரொம்ப விரும்புகிறேன்.
சூப்பர் மேடம். அதாவது நீங்களும் வாங்கிட்டு இந்த வீடியோவை பார்த்து பத்து பேர் வாங்கணுன்ட்டு நீங்கள் ஓப்பனாக பாசிட்டிவாக சில விஷயங்கள் சொல்கிறீங்க. ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்து இப்போ மேடம் வாங்கின மாதிரி ஸ்க்ரீனில் நான் உங்களுக்கு என்னோடய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். வாங்க அந்த சைட்டில் பாருங்கள். ஒரு அஞ்சு பிளாட்டு தான் நம்ம veppampattu சைட்டில் அவைலபிள் இருக்குது. சைட்டு போட்டு ஒரு மூணு மாதம் தான் ஆகுது. கண்டிப்பாக வந்து உங்கள் கனவு வீட்டு மனை இங்கே புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
வணக்கம். thanigairajaram சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். பார்த்தீங்களா, அவங்க வந்து தன்னுடைய கனவு வீட்டு மனையை புக் பண்ணிவிட்டு அவங்களும் வாங்கணும், ஒரு நாலு பேரும் வாங்கணுன்ற ஒரு எண்ணம் அவங்கக்கிட்ட இருக்குது. அந்த எண்ணம் வந்து அடுத்த வீட்டு மனைக்கு அவங்கள நோக்கி கண்டிப்பாக நகர்த்துன்றத ராஜாராமுடைய ஆணித்தனமான ஒரு நம்பிக்கை. நீங்களும் உங்கள் கனவு வீட்டு மனையை நீங்கள் வேப்பம்பட்டில் வாங்கி போடணுங்க. ஏன்னா இன்றைக்கி veppampattu வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தகு தவிர்க்க முடியாத ஒரு ஒரு நகரமாக மாறிட்டுருக்குங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து வேப்பம்பட்டில் அதிகம். நீங்கள் ஒரு வீடு கட்டணுமா, இல்லை ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா, veppampattu மிக சிறந்த வீட்டுமனை ஏரியாங்க. ஏன்னா ஒரு பன்னெண்டாயிரம் மக்கள் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்காக வந்துட்டு போகிறாங்க. அது இல்லாமல் சென்னை டு திருப்பதி ஹைவே இரநூறு அடி பைபாஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.